எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். தொடர்ச்சியான உங்களினுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப உற்சாகத்தை கொடுக்குது. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டால், வசியம் அப்படின்னுட்டு ஒரே வார்த்தையில சொல்லிடலாம். விரும்பியவரையும் விரும்பியவற்றையும் வசியம் செய்யக்கூடிய முறை. அது என்னங்க விரும்பியவை அப்படின்னா, உங்களுக்கு தங்கம் வாங்கணும்னு ஆசை இருக்கும், நிலம் வாங்கணும்னு ஆசை இருக்கும், அதிகமாக பணம் சேரணும்னு ஆசை இருக்கும், கல்வி வசியம், அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படி விரும்பியவற்றை உங்களுக்கு வசீகரணம் செய்யக்கூடியதும், விரும்பியவர்களை, விரும்பிய மனிதர்களை, உங்களுக்கு விருப்பமான நபராக இருப்பார்கள். அவர்கள் உங்களினுடைய அன்புக்கு சம்மதிக்க மாட்டாங்க, உங்களை உதாசீனப்படுத்துவாங்க, உங்களை பார்த்தாலே வெறுப்பாங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கும் உங்களின் மீது ஒரு அன்பை, ஒரு காதலை உண்டாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக பரிகாரம் இது. முழுக்க முழுக்க நன்மைக்கு மட்டுமே, தீமைக்கு இல்லை. ஏன்னா நம்ம சேனல்ல பார்த்துட்டு இதை வந்து நெகட்டிவா பயன்படுத்தணும்னு நினைச்சு தெரியாம செஞ்சா கூட அது உங்களுக்கே பாதகமாக வந்து சேரும். எல்லாமே பாசிட்டிவ் வைப். நம்மளுக்கு ஒருத்தரை பிடிக்குது, அவங்கள நாம விரும்புகிறோம், அவங்க நம்மகிட்ட சரியா கூட பழக மாட்டேங்கிறாங்க, நம்ம மேல ஒரு கெட்ட அபிப்பிராயம் அவங்க கிட்ட இருக்கு அப்படிங்கும்போது இதை பிரயோகப்படுத்தி அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நல்ல அனுமானத்தை உண்டாக்கி அதன் பிறகு நம்மளுடைய அன்பை பொழிய வைத்து பிறகு ஒரு இணக்கமான நட்பா இருக்கிறதுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். மாந்திரீக சாஸ்திரத்துல அட்ட கர்மங்கள் அப்படின்னுட்டு எட்டு விதமான வேலைகள் இருக்கு. அதுல முதல்ல வரதே இந்த வசியம் என்று சொல்லக்கூடிய விஷயம்தான். வசியத்துல நிறைய முறைகள் இருக்கு. ராஜ வசியம், தொழில் வசியம், மூலிகை விஷயம், ஜன விஷயம், தேவ தேவதை விஷயம், மிருக விஷயம் அப்படின்னுட்டு நிறைய முறைகள் இருக்கு. அதுல இந்த ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நான் டீச் பண்ண போறது ஜனவசியம். ஜனவசியம் என்ன? ஜனனா என்ன? ஜனங்கள், மக்கள். அவங்கள எப்படி வசீகரணம் பண்றது, விரும்பிய மக்களை, அதாவது விரும்பிய நபரை எப்படி உங்களை நோக்கி ஈர்த்து கொடுப்பது அப்படின்னா, இதுக்கு ஒன்னே ஒன்று தாங்க உங்களுக்கு தேவை. என்னன்னா, சிகப்பு நிற மைப்பேனா, சிகப்பு நிற பாயில் பென். என்னங்க சிகப்பு நிற பாயில் பென் அப்படின்னா, ரெட் அப்படிங்கிற வண்ணம், சிகப்பு வண்ணமாகப்பட்டது ஒரு வசிய நிறமாக வருகிறது. ஒவ்வொரு வேலைக்கும் வசியம், மோகனம், தம்மனம், வேதனம், ஆக்ருஷ்ணம், உச்சாரணம், வித்வேஷனம், மாரணம் என்று சொல்லக்கூடிய எட்டு வேலைகளுக்கும் ஒவ்வொரு வண்ணங்கள் சொல்லப்படுகிறது. இது இதுக்கு இந்தந்த வண்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வசியத்திற்கு உண்டான நிறம் சிகப்பு நிறம். ஏன் நாம பணத்தை சிகப்பு துணி மேல க வைங்க, பீரோவிலேயே வச்சா கூட அந்த பீரோவுக்கு மேல சிகப்பு துணியை விரிச்சு போட்டு அதுக்கு மேல பணத்தை வைங்கன்னு ஏன் சொல்றோம்? பண வசியம் ஆகணும்னு. ஏதாவது சுபகாரியம் நடக்கும்போது சிகப்பு துணியை ஏன் பயன்படுத்துறோம்? நல்லது. எங்கேயாவது வெளியே போகும்போது ஏன் சிகப்பு துணியை அதிகமாக செலக்ட் பண்ணி போட்டுட்டு போறோம்? வசியம் ஆகணும்னு. ஸோ அந்த சிகப்பு என்பது வசியத்திற்கு உண்டான நிறம். இது ஒரு வசியம் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான வண்ணம். பொதுவா நெற்றியில ரெண்டு புருவ மத்தியிலும் சிகப்பு குங்குமத்தை இடும் பொழுது நமக்கு அற்புதமான அளவிலே வசியம் ஏற்படுகிறது. இது ஒரு பொதுவான முறை. இப்படி நாம வச்சுட்டு போற பட்சத்துல ஆஹ் நம் கண்ணில் படும் நபர்கள் அனைவரும் நமக்கு வசியமாவார்கள். நம் சொல்லுக்கு அங்கு ஒரு நல்ல ஒரு வீரியம் இருக்கும், நல்ல ஒரு பேச்சு இருக்கும், நல்ல ஒரு மரியாதை இருக்கும். ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது வசியத்தின் மூலமா அழகா வர வைக்கலாம். ஒருத்தருடைய தோற்றம், ஒருத்தருடைய தேஜஸ், ஒருத்தருடைய பண்பு, இதை கொண்டுதான் நாம மரியாதையை கொடுக்கிறோம். அதை உங்களுக்கு இயற்கையாகவே கொடுக்கக்கூடியது இந்த தேஜஸ் அப்படிங்கிற விஷயம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கையாகவே வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த குங்குமத்தை வலதுகை மோதிர விரலால கொஞ்சம் எடுத்து நீங்கள் கிழக்கு பார்த்தபடி நின்று, கிழக்குங்கிறது வசிய திசை, ஸோ கிழக்கு பார்த்தபடி நின்று கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்து ரெண்டு புருவ மத்தியிலையும் கண்ணாடியை பார்த்து வைக்கிற பட்சத்தில் அற்புதமான அளவில் வசீகரம் நிகழும், பொதுவான வசீகரம் நிகழும். இப்படி வச்சுட்டு நீங்கள் எங்கே போனாலும் சரி, யாரை பார்த்தாலும் சரி, எந்த முக்கியமான தருணங்களுக்கு சென்றாலும் சரி, அதில் இருக்கிற சிக்கல், பிரச்சனை, கஷ்டம் எல்லாமே நீங்கி உங்களுக்கு சக்சஸான ஒரு ரேட் கிடைக்கிறதே உங்களால் அற்புதமாக பார்க்க முடியும். இது ஒன்று. ரெண்டாவது, மனிதர்களை, குறிப்பிட்ட மனிதரை எப்படி வசியம் செய்வது? இப்போ ஒரு நபர், அவரை நீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க, அவரால் உங்களுக்கு வேலையாகணும், அவர் உங்க மேல வெறுப்பா இருக்கிறார், விரும்ப மாட்டேங்கிறார், அல்லது நீங்க நேசிக்கும் நபர் கூட அவங்க கிட்ட இப்ப பேச போறீங்க, ஆனா நம்ம பார்த்தாவே வெறுப்பா இருக்கிறாங்க, கடுகடுன்னு இருக்காங்க, என்ன பண்ணலாம்? சிகப்பு பேனாவை நீங்க எடுத்துட்டு, அதாவது இதுக்கு முன்னாடி காலையில நீங்க நேரமா எழுந்திரிச்சிட்டு பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திரிச்சிட்டு மனசார இறைவனை பிரார்த்திச்சுட்டு வணங்கிட்டு ஆஹ் நீங்க யாரை போய் பார்க்குறீங்களோ அந்த நபர் வந்து உங்களுக்கு வசீகரணமாகணும், அவங்க நல்லா பேசணும், இணக்கமா இருக்கணும்னு நல்ல ஒரு தியானம் செய்ய வேண்டும். ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கண்களை மூடி அழகாக ஒரு தியானம் செய்யணும். இந்த தியானம் செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, சிகப்பு பேனாவால் உங்களுடைய வலது கை உள்ளங்கையில் நீங்கள் அழகாக அந்த நபர், இப்போ யாரை நீங்கள் பார்க்க போறீங்களோ அந்த நபரோட பேரை எழுதிட்டு கைகளை மூடிட்டு அதில் சின்முத்திரையில் வச்சுட்டு அந்த தியானத்தை செய்யணும். காலையில் எழுந்திரிச்ச உடனே மூன்றரை டு ஆறு இந்த டைமிங்குள்ளே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் யாரும் தொந்தரவு செய்யாத தனி அறையில் கிழக்கு பார்த்தபடி உக்காந்து ஒரு ஒரு பலகையின் மீதோ அல்லது தரையில் ஒரு துணி போட்டு அது மேலே உக்காந்துட்டு அந்த நபர் உங்களுக்கு கூட வந்து பேசுகிற மாதிரியும் பழகிற மாதிரியும் அன்பாக இருக்க மாதிரியும் ஒரு உருவகம் செய்து கொண்டு தியானம் பண்ணணும். டெய்லி இந்த மாதிரி கையில் எழுதி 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 நம்ம செய்யணும். குறைஞ்சது ஒரு ஏழுலேருந்து பதினோரு நாள் செய்யுங்க. கண்டிப்பாக அதுக்குள்ளார அந்த நபர் வந்து உங்ககிட்ட இணக்கமாக பேசுவார், நல்லா பழகுவார். உங்களை வெறுக்கக்கூடியவர்களை கூட இந்த முறையை பயன்படுத்தி உங்களின் மீது அன்பை பொழிய வைக்கலாம். ஏன்னா அன்புக்காக தான் அந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. அந்த அன்பு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கிடைத்துறதில்ல. நாமளே நல்லவங்களா இருப்போம், ஆனால் பார்க்குறவங்களுக்கு நம்ம கெட்டவன் மாதிரி தோற்றளிக்கும். ஸோ இதெல்லாம் மாற்றி நம் விரும்பும் நபர்களை இந்த முறையில் நீங்கள் வசீகரணம் செய்யலாம். சரிங்க, எனக்கு பண வசீகரம் நிகழணும், அதுக்கு எப்படிங்க? அதே சிகப்பு கலர் my பேனாலே நீங்கள் வலதுகை, அதாவது உங்களுடைய உள்ளங்கையில், அதாவது இடது கையை பயன்படுத்தி வலது கை உள்ளங்க சாரி இடது வலது கையை பயன்படுத்தி இடது கை உள்ளங்கையில தான் நம்ம எழுத முடியும் இல்லையா? ஸோ நீங்கள் எழுதிக்கணும் என்னன்னா ரூ அப்படின்னு எழுதணும். ரூபாய் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் ரூ அப்படிங்கிற பெயரை எழுதிட்டு அதே மாதிரி ஷெண்முத்திரையில கையை வச்சு பணம் வந்து சேரணும், நல்ல செல்வம் வரணும், வியாபாரம் தொழில் பண்ணுறதுனால எனக்கு தொழில் வியாபாரம் சேரணும் நீங்கள் வேண்டிக்கலாம். வேண்டிட்டு இதை ஒரு ஏழுலேருந்து பதினோரு நாட்கள் தொடர்ச்சியாக செய்யும்போது தொழில் வியாபாரத்திலிருந்து வந்த சறுக்கல்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், தடைகள் எல்லாமே நீங்கி பண வசீகரம் நிகழ்வதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ இந்த ஒரு முறையையும் நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக ரிசல்ட் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு சிறந்த முறையில் பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்றும் ஒரு தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.